கீழே இருக்க அந்த காணொலியை பாருங்கள். தமிழ் மீனவர்களை ஆந்திராக்காரன், ஆந்திரா ஆந்திரா இந்தியாவில் இருக்கிற ஆந்திரா, தமிழ்நாட்டோட பக்கத்து மாநிலத்தில் ஆந்திராக்காரன் குண்டு போடுறான் தமிழ் மீனவர்களை மீன் பிடிக்கக்கூடாதுன்ட்டு. இலங்கைக்காரன் கிடையாது, இலங்கைக்காரன் எண்ணூறு பேரை கொன்னுட்டான். அதுக்கு அதை இந்த திராவிட கட்சியும் இந்திய தேசிய கட்சிகளும் கேட்கல. இந்த வீடியோ பார்த்தோன்னே யாருக்கு கோவம் வந்து அண்ணன் சீமான் முகம் ஞாபகத்துக்கு வருதோ, ஓட்டு போட்டால் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும்னு தோணுதோ, அந்த இடத்துல தமிழ் தேசியம் பிறக்குது.
நடுக்கடலில் காரைக்கால் மீனவர்களின் படகை சிறைப்பிடித்தது மட்டுமின்றி மற்றொரு விசைப்படகையும் விரட்டிச் செல்லும் திக் திக் காட்சிகள்தான் இது.
எதுக்கு இந்த திராவிட கட்சியில் உள்ளவங்களுக்கு இந்த ஆந்திராக்காரன் தமிழ் மீனவர்களை தாக்குறதும் போதும், இலங்கை மீனவர்கள் தமிழ் மீனவர்களை கொல்லும் போதும் இந்திய தேசியமும் ஏன் யாருக்குமே கோபம் வர மாட்டேங்குன்னா, நம்ம நாதியத்தை அனாதை பிச்சைக்காரனை விட கேவலமான ஒரு கூட்டம், இழி கூட்டம்.
தொடர்ச்சியாக ஈட்டி, கம்பி மற்றும் ராக்கெட் குண்டுகளை வீசி எறிந்த ஆந்திரா மீனவர்கள் தமிழ் மீனவர்களின் படகுகளை சுற்றி வளைத்து மிக கொடூரமான தாக்குதலை நடத்தியுள்ளனர்.
அவங்க அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. பதிலுக்கு இவனுங்க நம்ம தமிழ் ஓடிக்கிட்டே தாங்க இருக்காங்க, அடி வாங்கிட்டே தாங்க இருக்காங்க. எதுக்கு இந்த ஆந்திராக்காரன் வந்து திராவிட கட்சிக்காரனுக்கு போகிற மாட்டேங்குது? இந்தியாவை மூணு மாநிலங்களை ஆண்டுக்கிட்டு இருக்கானுங்க. யார்? இந்த திராவிட தெலுங்கு கட்சிக்காரனுங்க. இந்த இவனுங்களுக்கு தமிழர்கள் மேலே அக்கறையே கிடையாது. கோ கோயம்புத்தூரில் நாளைக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் மேம்பாலத்தை திறக்க போகிறானோ, பேர் ஜிடி நாயுடு பேர் வைக்கான. தமிழர்களில் யாருமே இல்லையா? இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு போராடின எவனுமே இல்லையா? இல்லை தமிழர்களில் சாதனையாளர்கள் யாருமே இல்லையா? ஜிடி நாயுடு பேர். அவனோட விசுவாசம் ஃபுல்லாக தெலுங்குக்காரனுக்கு ஆந்திராக்காரனுக்கு. திராவிடம் பேசுகிறதே அவனோ மொழிக்காரனோட பாதுகாக்கிறதுக்கு, தமிழ் மண்ணில் நம்ம மக்களை அடிமையாக வச்சுருக்கிறதுக்கு, நம்ம நிலத்தை நம்ம ஆளக்கூடாதுங்கிறதுக்காக. விட்டா தமிழ்நாடுங்கிற பேரையே மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மானங்கட்ட தமிழ் மக்களே ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஓட்டு வாங்கிட்டு போகிற இடத்துல ஃபுல்லாக குண்டடிப்பட்டு செத்துக்கிட்டு இருக்காதே. தமிழ் மக்களே திருப்பி அடிங்க, அடிச்சாங்கன்னா திருப்பி அடிங்க, குண்டு போட்டாங்கன்னா பதிலுக்கு குண்டு போடுங்க. முதல் இந்த கோட்டையை கைப்பற்றுங்க. தமிழ்நாட்டில் இருந்துட்டு இந்த தெலுங்கு வந்தேரி நாய்களை அடித்து விரட்டாமல் உங்களுக்கு விடிவாளம் கிடையாது. அண்ணன் சீமான் கருத்தை அப்பி பிடிச்சிக்கிட்டு இந்த மானங்கட்ட பேர் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த சினிமா முகத்துலையும் திரை கவர்ச்சியிலும் போதையிலையும் விழுந்து செத்து பெறாதே, அனாதையாக செத்து பெறாதே.
நடுக்கடலில் காரைக்கால் மீனவர்களின் படகை சிறைப்பிடித்தது மட்டுமின்றி மற்றொரு விசைப்படகையும் விரட்டிச் செல்லும் திக் திக் காட்சிகள்தான் இது.
ஐம்பது வருஷம் கழிச்சு இப்போ பேசைக்கு ஒருத்தங்க இருக்கான்ட்டு கடந்து போயிடாதீங்க. அவனை காமெடியாக நான் நினச்சிக்கிட்டு ஐம்பது வருஷம் கழிச்சு உன் பிள்ளையும் என் பிள்ளையும் இந்த மாதிரி தெருவில் நின்று அடி வாங்கிட்டு இருக்கோம். அந்த நாய் விழுட்டெல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. ஓட்டை நான் சீமானுக்கு போட்டுக்கிடுங்க.